விடாமுயற்சி ஒன்று மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் யார் தடுத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் அப்பன் இந்த கந்தன் என்னை மதித்து இந்த வாக்கினை நீ கேட்கின்ற பட்சத்தில் சர்வ நிச்சயமாக அது நடந்தே தீரும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நான் உனக்கு தெளிவாகச் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை பற்றி என் பிள்ளை அதிகமான சிந்தனைகளோடும் அதிகமான பயத்தோடும் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் வாழ்க்கை நீ பயப்படுகின்ற அளவிற்கெல்லாம் பிரச்சனைகளை கொண்டதாக இது நாள் வரையிலும் உன் அப்பன் எனக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் உன்னை விட அதிகமான பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தவர்கள் ஒன்றுமே இல்லாதது போல அங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் குழந்தை நீ மட்டும் ஒரு சிறு பிரச்சனைகளை கண்டு பயந்து ஒடுங்குவது போல உன் அப்பன் எனக்கு தோன்றுகின்றது. நீ நினைக்கலாம், கந்தா, என்னிடத்தில் இருந்து பார்த்தால்தானே உனக்கு தெரியும் நான் படுகின்ற கஷ்டங்கள் என்னவென்று என்று என் பிள்ளை நீ சொல்வது எனக்கு புரிகின்றது. உன் நிலையில் இருந்துதான் இந்த கந்தன் இது நாள் வரையிலும் பேசிக்கொண்டிருக்கின்றேன். எதையுமே நீ வேறு மற்றவர்கள் வேறு என்று நான் பிரித்து பார்த்தது கிடையாது. என் பிள்ளைகள் எல்லோருமே எனக்கு ஒன்றுதான். என் தங்கமே, யாராக இருந்தாலுமே அவரவர்கள் எதிர்காலத்தை பற்றிய கவலை என்ற ஒன்று அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் விடாமுயற்சியோடு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலுமே நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்று பல முறை உனக்கு பல வாக்குகளை நான் கொடுத்திருக்கின்றேன். அதனால் இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக நான் சொல்கின்ற விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெளிவாக புரிய வரும். எப்பொழுதும் போல நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருக்காமல் ஒரு சிறு அடியையாவது எடுத்து வைக்க முயற்சி செய்.
ஓரிடத்தில் நீ தேங்கி கிடந்தது போல உன் அப்பன் எனக்கு தோன்றுகின்றது. ஏனென்றால் தேங்கி கிடப்பாயானால் நீ முடங்கி விடுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, எப்பொழுதுமே நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கை சட்டென்று மாறிவிடும். ஆனால் அது உனக்கு பிடித்ததாக மாறுமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என் தங்கமே, ஆனாலும் இன்று இந்த கந்தன் நான் உனக்கு கொடுக்கின்ற வாக்குறுதி, உன்னுடைய வாழ்க்கையை நான் உனக்கே திரும்ப கொடுக்கின்றேன். நீ கேட்ட விஷயத்தை நான் உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்றேன். எந்த நிலை உனக்கு வாழ்க்கையில் துன்பம் என்று எண்ணி, எந்த நிலை உனக்கு வாழ்க்கையில் நிம்மதி கொடுக்கவில்லை என்று எண்ணி நீ ஒதுங்கினாயோ அந்த விஷயத்தை உனக்கு நான் தருகின்றேன். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ராஜயோகம் என் பிள்ளை உனக்கு இன்று கிடைத்திருக்கின்றது. நீ நிச்சயமாக உனக்கான ராஜ வாழ்க்கையை பெறத்தான் போகின்றாய். ஆனால் அதற்கு முன்பாக நீ ஒரே ஒரு விஷயத்தை இந்த அப்பனுக்காக செய்ய வேண்டும். ஓம் முருகா என்று எனக்காக நீ பதிவிட வேண்டும். இந்த கந்தன் வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் பொழுது ஓம் முருகா என்று நீ பதிவிட்டு செல். அதுபோல உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சரவண பவ என்றோ ஓம் முருகா என்றோ நீ எழுதிப்பார். நிச்சயமாக நீ எழுதி முடிக்கும் பொழுது உன்னுடைய மனநிலையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எப்பொழுதும் எதையாவது போட்டு சிந்தித்து கொண்டிருப்பதை விட உன் வாழ்க்கையில் நீ நினைத்த மாற்றங்கள் வர இந்த கந்தன் என்னை நீ முழுமையாக சரணடைந்து விட்டால் போதும் என்று உன் அப்பன் சொல்கின்றேன். என் பிள்ளையை சுற்றி இருக்கின்றவர்களினுடைய எண்ணங்களை நீ உன் வாழ்க்கை எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாயானால் அதன் பிறகு எப்பொழுதும் உன் வாழ்க்கை உன் கைகளில் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள். நினைத்தால் நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும். நீ நினைத்தால் உன் வாழ்க்கையை இதைவிட அழகானதாக மாற்ற முடியும். ஆனால் அதற்கு நீ ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே நீ நல்லபடியாக தலையசைத்து அதற்கு ஏற்றது போல சரியான பாதையில் நீ வந்துவிட வேண்டும். இந்த அப்பன் நினைத்து விட்டால் நடக்காது என்ற எந்த ஒரு விஷயமும் இல்லை. நான் உன் வாழ்க்கையில் தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த உன்னுடைய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் சார்ந்தது என்பதனை புரிந்து கொள்.
மனதில் எப்பொழுதுமே தூய்மையான எண்ணங்களோடு உலா வருகின்ற என் பிள்ளைக்கு நான் என்றுமே நல்லதை மட்டும் நடத்தி கொடுப்பேன். அதே நேரத்தில் தீய எண்ணங்களோடும் தேவை இல்லாத சிந்தனைகளோடும் நீ சுற்றி திரிவாயானால் அதன் பிறகு எதற்கும் உன் கந்தன் பொறுப்பாகிவிட மாட்டான் என்பதனை புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் உன்னுடைய குணம் உன்னுடைய எண்ணங்களை பொறுத்து மாறுபடுகின்றதல்லவா? நீ எதுவாக மாற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுவாகத்தான் சிந்திக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். இத்தனை காலமும் நடந்தது எல்லாம் முடிந்தது எல்லாம் நினைத்து நினைத்து மேலும் தேவையில்லாத தவறுகளை செய்வதை விட இனியாவது தவறுகளை செய்யக்கூடாது என்ற எண்ணம் உனக்குள் இருக்கட்டும். நினைத்து விட்டால் முடியாது என்று எதுவும் இல்லை அல்லவா? நீ நினைத்து விட்டால் நடத்த முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் எங்கில்லை. அதனால் உனக்கான வாழ்க்கையை பெற்றிட, உனக்கான நல்ல நேரத்தை தொடர்ந்திட ஓம் முருகா என்று என் குழந்தை நீ எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிரு. உனக்குள் ஒரு தைரியத்தை நான் கொடுப்பேன். எப்பொழுதுமே தன்னம்பிக்கையோடு நீ எந்த செயலை செய்தாலும் அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். விடாமுயற்சியும் உன்னுடைய தன்னம்பிக்கையும் நீ நினைத்ததை விட உன்னை மிகப்பெரிய இடத்தில் அழைத்துச் செல்லும் என்பதனை மறக்காதே. மற்றவர்களின் வார்த்தைகளும் மற்றவர்களின் செயல்பாடுகளும் உன்னை வேதனைப்படுத்துகிறது என்றால் அந்த இடத்தை விட்டு ஒதுங்கிச் செல். ஒரு நாளும் அதற்குள்ளேயே நின்று கொண்டிருக்காதே. என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையில் இழந்து விட்டேன் என்று நினைத்த ஒரு விஷயத்தை நான் மீண்டும் உனக்கு கொடுக்க விரும்புகின்றேன். அதை நான் உன் கைகளிலேயே ஒப்படைக்க மனதார ஆசைப்படுகின்றேன். நீயும் ஆம் அப்பா, எனக்கு அந்த விஷயம் வேண்டும் என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக இன்று எனக்கு ஓ முருகா என்ற பதிவினை நீ கொடுக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் கந்தன் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கையையும் உனக்குள் இருக்கின்ற நல்லதொரு மனதையும் நான் காண விரும்புகின்றேன். நீ வேண்டாம் என்று சொல்லும் பொழுது கந்தன் அதை வற்புறுத்தி உனக்கு கொடுக்க முடியாதல்லவா? நான் நினைத்திருக்கின்றேன் இது உனக்கு சரியாக வரும் என்று. இல்லை, இது எனக்கு வேண்டாம் என்று நீ நினைப்பாயானால் நான் இழந்த விஷயம் எனக்கு வேண்டாம் என்று என் குழந்தையை நீ என்னிடத்தில் சொல்லிவிடு. வேண்டாம் வேண்டாம் என்று ஒவ்வொரு முறையும் எதிர்மறையான எண்ணங்களோடு நீ சொன்னதன் பலன் உனக்கு வேண்டிய விஷயம் கூட உனக்கு வேண்டாமல் போய்விட்டது என்பதனை முதலில் புரிந்து கொள். எதுவுமே உன் கையில் இருக்கும் பொழுதுதான் அது உனக்கு சொந்தமானது.
இன்னொருவர் கைக்கு சென்று விட்ட பிறகு அதை பார்த்து ஏக்கம் கொள்வதற்கு கூட உனக்கு உரிமை கிடையாது என்பதனை புரிந்து கொள். அதனால் எதுவாக இருந்தாலும் உன்னுடைய கைகளில் இருக்கும் பொழுதே அதனை பத்திரப்படுத்துவதற்கு கற்றுக்கொள். இல்லை என்றால் நாளை இந்த வாழ்க்கை உன்னை கேள்வி கேட்கும் பொழுது உனக்கு பதில் இருக்காது என்பதனை தெரிந்து கொள். வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் அது மிகப்பெரிய பொக்கிஷம் என்று நினைப்பவனுக்கு மட்டும்தான் அந்த பொருளின் அருமை என்னவென்று தெரியும். பொருளாக இருந்தாலும் உயிராக இருந்தாலும் அவனவனுக்கு மட்டுமே அது என்னவென்று புரியும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.